அதாவது எங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் முதல் மாநாட்டிலே தெளிவாக எங்களுடைய அரசியல் எதிரி திராவிட முன்னேற்ற கழகம், கொள்கை எதிரி பாஜக என்பதை வெளிப்படையாக அறிவித்திருந்தார். ஆனா இந்த நோக்கத்தோடு, இந்த செயல் திட்டங்களோடு நாங்கள் எங்கள் அரசியல் நகர்வுகளை நாங்கள் நகர்த்தி செல்லக்கூடிய வேளையில இந்த இரண்டு கட்சிகளுமே, பாஜக மற்றும் திமுக இரண்டு கட்சிகளுமே, இன்னும் சொல்ல போனால் அதிமுகவுமே, அதிமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்குமான ஒரு கூட்டு என்பதை போல ஒரு நரேட்டிவை செட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப பாஜகவை எதிர்க்கிறீங்க, திமுகவை எதிர்க்கிறீங்க அப்படின்னா நீங்க அதிமுகவோட கூட்டணி போவீங்களா? நீங்க ஆந்திராவில பவன் கல்யாண் மாதிரி நீங்க எடப்பாடியாரை நீங்கள் முதலமைச்சர் ஆக்கிட்டு துணை முதலமைச்சர் ஆவீங்களா? இப்படி ஒரு விஷயம், ஒரு கற்பிதம் இங்கு கற்பிக்கப்பட்டது. நல்லா தெளிவா நான் சொல்லிடுறோம், தமிழக வெற்றி கழகத்தை நாங்கள் ஆரம்பித்தது எங்கள் தலைவரை முதலமைச்சராக ஆக்குவதற்காகத்தான்.
ஆனா சம்பத்குமார் சார்,
நாங்க யாரையோ ஒருத்தரை முதலமைச்சர் ஆக்குவதற்காக நாங்கள் கட்சி தொடங்கல. அப்போ நாங்கள் யார், எங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை வெளிப்படையாக தெரிவிப்பதற்காகத்தான் கடந்த இரண்டாவது செயற்குழு கூட்டத்தில் கூட ஒரு சிறப்பு தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றோம். என்ன அப்படின்னா, மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளராக நாங்கள் எங்கள் தலைவர் விஜய் அவர்களை முன்னிறுத்துகின்றோம். நாங்கள் வேறு யாரோடையும் கூட்டணி கிடையாது. அது பாஜகவாக இருந்தாலும் சரி, அல்லது
ஆனா
திமுகவாக இருந்தாலும் சரி, அல்லது
சம்பத்குமார் சார், பாஜக அதிமுக கூட்டணி வலுவான பிறகு, அதற்கு பிறகு வந்த இந்த மாநாட்டில் தான் விஜய் அவர்கள் ஸ்ட்ராங்கா பேசியிருக்காரு. அதுக்கு முன்னாடி பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வைக்குமா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் நீடித்து கொண்டிருக்கும் வரையில் விஜய் அவர்கள் வந்து அதிமுகவை கடுமையா விமர்சிக்கல. அப்ப இந்த கேள்வி எழத்தானே சார் செய்யும்?
நிச்சயமாக தான் சார் சொல்றேன். எப்படி நம்ம வந்து அதிமுகவுடைய தலைமையில் நம்ம எப்படி போக முடியும் அப்படின்னா, முதல்வர் வேட்பாளர் எங்கள் தலைவர் இருப்பாரா? அதை எடப்பாடியை ஏற்றுக்கொள்வாரா? அதிமுக ஏற்றுக்கொள்வார்களா? அல்லது எடப்பாடியாரை நாங்கள் முதலமைச்சர் ஆக்குறது அப்படின்னா எங்க கட்சிக்காரங்க ஏத்துக்குவாங்களா? அது எப்படி எங்களுக்கு சரியா இருக்க முடியும்? அப்ப நாங்க வந்து இன்னைக்கு களத்துல ஆளும் கட்சியாக திமுக இருக்கிறது, இவர்கள் வந்து ஆட்சியில் இருக்கிறாங்க. இவர்களுக்கு மாற்றாக அது 2026 சட்டமன்ற தேர்தல் ஒரு அணி உருவாகுது. அது தனித்து நின்று போட்டியிடக்கூடிய அளவிற்கு வல்லமை வாய்ந்த தவெக தனித்து போட்டியிட்டாலும் அது எங்களால் இயலும். அல்லது எங்கள் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு எங்கள் தலைவரை முதல்வர் வேட்பாளர் ஏற்றுக்கொண்டு எங்களோடு கட்சிகள் கூட்டணி வைத்துக் கொண்டால் அந்த கூட்டணியும் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தவிர நாங்கள் ஒருபொழுதும் தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயோ அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியிலோ நாங்கள் இணைய போவதில்லை. ஏன்னா இப்படி நாங்கள் இந்தியா கூட்டணியை எதிர்த்த உடனேயே, பாஜகவை எதிர்த்த உடனேயே நீங்கள் அதிமுகவுக்கு போயிருவாங்கன்னு சொல்லும் பொழுது, இல்லை நாங்கள் யாரோடும் கூட்டணி கிடையாது, நாங்கள் தனித்து நிற்க போகின்றோம், அல்லது எங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டோடு நாங்கள் கூட்டணி வைக்கப் போகிறோம் என்பதை வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதனால நாங்க வந்து அதிமுக திமுக எல்லாம் பார்க்கல, நாங்கள் நாங்களாக இருக்கிறோம்.
எங்களுடைய இலக்கு என்பது 2026 எங்களுடைய தளபதியை முதலமைச்சராக்குவது. இதை நாங்கள் வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறோம்.
நீங்க கட்சி ஆரம்பிச்சது உங்கள் தலைவரை முதல்வராக்க தான் அப்படின்னா, மத்த உங்க கூட்டணிக்கு வந்த ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்றீங்க. அந்த கட்சிகள் ஆரம்பிக்கப்பட்டது விஜய முதல்வருக்காகவா? அவர்களும் அதற்காகத்தானே பண்ணாங்க. அப்படின்னு பாக்குறப்ப கூட்டணி என்பது ஒரு வாய்ப்பு தானே, அந்த கட்சிகள் வளர்றதுக்கு வாய்ப்பு தானே. நீங்க சொல்றது பார்த்தா அதிமுக உங்களோடு வந்து கூட்டணி வைப்பாங்கன்னா, அவர்கள் இத்தனை வருடம் பாரம்பரியமிக்க கட்சி, அதுல நீங்க பங்கேற்பீங்க, துணை முதல்வர் கேட்கப்படுகிறது அப்படிங்கிற விஷயம்லாம் வந்தது. அது வரைக்கும் நீங்க பெருசா ரியாக்ட் பண்ணாமலே இருந்தீங்களே சார். அதற்கு நீங்க பெருசா ரியாக்ட் பண்ணியிருந்தா இந்த கேள்வி வந்திருக்காது இல்லையா?
இல்ல, நீங்க ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நாங்கள் அதிமுகவை நாங்கள் பொருட்படுத்தவே இல்லை. அதாவது எடப்பாடியார் அவர்களை, அந்த கட்சியை நாங்கள் வந்து அதை நாங்கள் எங்களுடைய அரசியல் பயணத்தில் அவர்கள் நாங்கள் ஓரமாகத்தான் வைத்திருந்தோம். அவர்களும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஜனநாயக சக்தியாகத்தான் நாங்கள் பார்த்தோம். அவர்களை எங்கள் நேரடி போட்டியாகவோ அல்லது அவர்களை நாங்கள் கூட்டணியாகவோ நாங்கள் கருதவில்லை. எங்களுடைய இலக்கு என்பது தெளிவாக இருந்தது. ஒரு பொழுதும்
சார் உங்க